அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஈரானிடம் இப்போது ஒரு மாற்றம் தெரிகிறது. அதாவது இனி ஹமாஸை நம்பி கால் காசுக்கு பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு இனி காசு செலவு பண்ணது எல்லாம் அட்டர் வேஸ்ட்டு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஈரானுடைய கவனம் பூராவும் இப்போ ஹிஸ்புல்லைகளை வளர்த்து எடுப்பது தான். அவன்தான் ஈரானின் இராணுவம் மாதிரி செயல்படுறான். காசாவை பற்றி இனி ஈரான் கவலைப்பட போவதில்லை. அவர்கள் எக்கேடு கெட்டும் போகட்டும், அதனால் எனக்கு என்ன கவலை அப்படிங்குது. கடவுளால் சபிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற நாங்கள் இனி வரமாட்டோம், அதற்கு பதில் சாத்தானின் பிள்ளை ஹிஸ்புல்லையை ஆதரிப்போம் என்று அவர்கள் முடிவு எடுத்து விட்டார்கள். இப்ப போரை தீவிரப்படுத்துவது ஈரானின் கையில் இல்லை. ஜியாகிரபிக்கலி இஸ்ரேலினுடைய பொசிஷன் தான் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கு. இஸ்ரேல் மேலே குண்டு போட 2000 கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியதாக இருக்கு. அதற்கு ட்ரோன்களை இயக்க அதிக அளவு லித்தியம் பேட்டரி யூஸ் பண்ணணும். அப்புறம் மைக்ரோ ப்ராசஸர் வேற ரஷ்யாவிட்ட இருந்து இறக்குமதி பண்ணணும். இல்லை ட்ரோனையே அவங்க கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணணும். விமானம்னா பெட்ரோல் நிறைய செலவழிக்கணும். குரூட் ஆயில் ஏற்றுமதியும் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த போர் வந்துச்சுன்னா பல பிரச்சனைகள் இருக்கே, அதெல்லாம் யோசிச்சு தானே இறங்க வேண்டியது இருக்கு. போரை தொடங்கினால் தொடர்ந்து தாக்கணும், இடையில நிறுத்த முடியாது. இப்போ மாதிரி வீரவசனம் வீர வணக்கம் எல்லாம் கூவிக்கிட்டு தெரிய முடியாது. கொஞ்சம் தாமதித்தாலும் ஈரானுக்கு பேரழிவாக அது முடிந்துவிடும். எவனாவது தன் கையை பிடிச்சி இழுக்க மாட்டானா, போருக்கு போகாதே என்று சொல்ல மாட்டானா அப்படின்னு இப்போ ஏங்கிட்டு கிடக்குது இந்த ஈரான். அமெரிக்கா, கத்தார், எகிப்து ஒரு பக்கம் போர் நிறுத்த பேச்சுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எகிப்து தன் அண்டை நாட்டில் போர் நடப்பதை சுத்தமாக விரும்பவில்லை. இஸ்ரேலுடன் போட்ட சமாதான உடன்படிக்கையை நீட்டிக்க வேண்டும், நீடிக்க வேண்டும் என்று அது விரும்புகிறது. இஸ்ரேலுடன் போரிட்டு இஸ்ரேலின் போர் திறமையை நேரடியாக கண்ட நாடு எகிப்து. ஒரு முறை தாக்கி சினாய் பகுதி முழுவதையும் இழந்த நாடு எகிப்து. அவனுக்கு தெரியும் இஸ்ரேல் எப்படி அடிப்பான்னு. சூயஸ் கால்வாயில் அமைதி திரும்பினால்தான் அதன் காட்டன் ஆடைகள், எகிப்திய பொருட்கள் ஏற்றுமதியாகும், அவனுடைய பொருளாதாரம் வளரும். சூயஸ் காலை நம்பிதான் ஐயா இந்த எகிப்தே இருக்கிறான். ரஃபா டனல்கள் மூடப்பட்டு விட்டதால் அதன் வர்த்தகம் வேற குறைந்து போய்விட்டது. ஈரான் போரை தொடங்க பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கு தெரியுமா? லெபனானில் ஹமாஸ் தலைவன் ஒருவனை ஏவுகணை வீசி தாக்கி அழித்து விட்டது. அவனுடன் சென்றவர்களும் அவனுடனேயே மேலே சென்றார்கள். பெய்ரூட்டிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் சன்னி அல்ஹாஜா என்ற ஹமாஸ் கமாண்டர், சீனியர் கமாண்டர் காரில் சென்று கொண்டிருந்ததாக தகவல் வந்தது இந்த இஸ்ரேல் கழுகுக்கு. கழுகுக்கு மூக்கில் வேத்தா அது சும்மா இருக்குமா? பறந்து சென்று தாக்கியது. எந்த நாட்டுக்குள்ளேயும் சென்று தாக்குவதற்கு இஸ்ரேலுக்கு மட்டும்தானே அதிகாரம் கொடுத்துருக்கோம். ஹிஸ்புல்லா மாதிரி வெட்ட வெளியை தாக்கலாம் அதுக்கு தெரியாது, இஸ்ரேலுக்கு தெரியாது. துல்லியமாக தாக்குவதற்கு பேர் போன விமானப்படையை அது வைத்திருக்கிறதே. ஈரான் தாக்குவானா, போற தொடங்குவானா என்று பார்த்துக்கிட்டு இருந்த வேளையில அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் விமானப்படை ஹூத்தி கண்ட்ரோலில் உள்ள ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன் ஒரு 3 ஸ்டேஷனை அழித்து விட்டு வீடு திரும்பி விட்டது. ஹூத்திஸின் நட்டு வைத்திருந்த புட்டுக்குழல்கள் வெடித்து சிதறியது. நான் பாட்டுக்கு செவனேன்னு தாண்டா போய்கிட்டு இருந்தேன், ஏன் அடிச்சேன்னு ஹூத்திஸுக்கிட்ட கேட்டா, கான்ட்ஷிப் ஓரியோ என்ற அமெரிக்க கண்டெய்னர் கப்பல் மேல ஏவுகணையை விட்டானாம். ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் வீசி இருக்கிறானுங்க. அதுல ஒன்று குறி தப்பி யூஎஸ் கோல் யூஎஸ் லாபூன் என்ற நேவி கப்பல் பக்கம், அமெரிக்க நேவி கப்பல் பக்கம் வந்துடுச்சான். அதுக்கு பதிலடி தான் இது, வாங்கிக்கோ. ஹூத்திஸ் ஸ்போக்ஸ் பர்சன் யாஹ்யா சாரி டிவியில் வந்து பெருமையாக இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த தளங்கள் அழிஞ்சது பாவம் அவனுக்கு தெரியாது. படிப்பறிவு இல்லாத பாலஸ்தீனர்கள் அவர்களின் அறியாமையால் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு ஒரு அமைதியான நாட்டை உருவாக்கி தருவான் என்று நம்பிய எந்த ஹமாஸ் தலைவனும் இப்போ உயிரோட இல்லை. பிரேதங்களை காட்டி காசு பார்த்த தலைவன் வெளியே தலை காட்டுவதே இல்லையே. படிப்பை துறந்த இளைஞர்கள் டனல் கட்டியே சம்பாதிக்கின்றனர். அதில் பாதி பணம் சிகரெட்டை ஊதி தள்ளுவதிலும் போதை மருந்துகளுக்கும் மதுபானங்களுக்குமே செலவழிக்கப்படுகிறது. இதில் இருக்கும் ஆர்வம் படிப்பில் இல்லை. பாலஸ்தீனர்களுக்கு ரோடு போட தெரியாது, பெரிய பாலங்கள் கட்ட தெரியாது. எல்லாத்துக்கும் எகிப்தியன் ஈஜிப்து நாட்டுக்காரன் தான் அங்கே வரணும். உடஞ்ச கட்டடங்களை வேணா அவனுக்கு அழ தெரியும். 1990களில் 3 மில்லியனாக இருந்த பாலஸ்தீனர்களின் ஜனத்தொகை இப்போது 12 மில்லியன் ஆகிவிட்டது. உலகிலேயே வேகமாக ஜனத்தொகை வளருவது அங்கதான். அதுல மட்டும் கில்லாடிங்க அவனை அடிச்சுக்கவே முடியாது. 30 வருடங்களாக இஸ்ரேலுக்கு போய் தினமும் பிழைத்து வந்த இவர்கள் இப்போ அதுவும் இல்லாம தவிக்கிறார்கள். 30 வருடமாக பார்டர் தாண்டி போக எந்த சிரமமும் இல்லாமல் இருந்த அவர்கள் காசா பகுதியை விட்டு இப்ப நகர முடியாம இருக்காங்க. இப்போ ஐநா போடும் உண்டக்கட்டியை உண்டுகிட்டு தான் காலம் தள்ளுகிறார்கள். இத்தனை நாளும் சமாதான பேச்சுக்கு தடங்கல் செய்து வந்த ஹமாஸை வழிநடத்த ஒரு தலைவனும் இல்லாததால் இப்ப சீஸ்ஃபயருக்கு சம்மதிக்கிறார்கள். ஹமாஸ் சம்மதிக்கும் எந்த உடன்படிக்கையையும் ஈரான் ஆதரிக்கும் என்று தொடநடுங்கி ஈரான் நாட்டு தாடிக்காரரும் கருத்து சொல்லியிருக்கார். இவர்கள் பேச்சுவார்த்தைக்கு சம்மதிப்பதற்கு காரணம், சமீபத்தில் காசா பகுதியில் இருந்த மசூதிக்குள் பதுங்கி இருந்த 20 ஹமாஸ் வீரர்களையும் அல்லாஹ் காப்பான் என்று தங்கியிருந்த 80 பொதுமக்களையும் இஸ்ரேலிய ஏவுகணை தாக்கி அழித்ததுதான் காரணம். செத்துப்போனவர்கள் கூட்டத்தில் எலித்தலைவன் யாஹியா சின்வர் இருந்தானா என்பது தெரியவில்லை. ஒரு மாசம் கழிச்சு வழக்கம் போல ஆமா செத்துட்டாரு அப்படின்னு ஒத்துக்குவாங்க. மசூதியை தாக்குனதும் இந்து கோயிலை தாக்குனதுக்கு எதிர்த்த மாதிரி எந்த முனகல் சத்தமும் அங்கு கேட்கவில்லை. அல்லாதான் எப்போ இவனுங்க சங்காத்தம் பிடிக்காம இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப அங்க அல்லா இல்லா. அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து எத்தனை பேர் செத்தான்னு கணக்கு எடுக்கிறது தான் சமூக ஆர்வலர்களின் நித்திய பணி இப்போது. மசூதி, பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, அகதிகள் முகாம் என்று ஒன்று விடாம கணக்கு எடுக்க அவங்க போயிடுவாங்க. எந்த நாடும் பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பதால் கள்ளத்தோணியில் கூட எந்த நாட்டுக்கும் தப்பிச்சு போக முடியல. லெபனான் நாட்டு மக்களுக்கும் இஸ்ரேல் பிட் நோட்டீஸ் பறக்க விட்டதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் கடுமையான தாக்குதல் அங்கு ஆரம்பிக்க போகிறது என்று அங்க மக்கள் ஆளா பறக்கிறார்கள். ஈரான் துப்பாக்கியை கையில் எடுப்பது வரை இஸ்ரேலுக்கும் நேரம் போகணும் இல்லையா? தாக்கி விடுவேன், நொறுக்கி விடுவேன், கொன்னு புதைச்சி விடுவேன் என்று வெத்து பேச்சை எத்தனை நாளைக்கு தான் கேட்டு ரசிப்பது? போர் வருகிறது, மூன்றாவது உலக போராது மாறப்போகிறது என்று பீலா விட்டா எத்தனை நாளைக்கு தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? உண்டு இல்லைன்னு சொல்ல வேகமா. நியூஸ் பேப்பர் விற்கிறதுக்கும் டிவி செய்தி வாசிப்பதற்கும் தான் அது பிரயோஜனப்படும். ஆர்எஸ்பி மீடியா எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாற்ற முடியும்? கோமினியை போட்டு தள்ளும் வரை இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரிவானுங்க. ஆமா, செத்து போனவனுக்கு எதுக்கு ஹமாஸ் தலைவன் பதவியை கொடுத்த? அது என்ன போஸ்ட் ஹியூமஸ்ல வழங்கின பதவியா? ஈரான் இப்பதான் துருப்பிடிச்ச துப்பாக்கியெல்லாம் கிருஷ்ணாயில் போட்டு தொடச்சிக்கிட்டு இருக்குதான். எட்டி பார்த்தவங்க சொன்னாங்கப்பா, எனக்கு எப்படி தெரியும். எகிப்தும் கத்தாரும் நெத்தன்யாகுவின் காலை பிடித்து கெஞ்சிக்கிறதாம் சீஸ்ஃபயருக்கு சம்மதிக்கும்படி. அதுவும் பெர்மனண்ட் சீஸ்ஃபயர் வேணுமா? அப்ப கடைசி ஹமாஸ் செத்துட்டானா அப்படின்னு அவரு திருப்பி கேட்கிறாராம். உங்க பவர் தெரியாம அக்டோபர் 7ஆம் தேதி அன்னைக்கு நாங்க சீண்டி பார்த்துட்டோம், மன்னிச்சுக்கோ சாமி அப்படின்னு கதறாங்க. சுரங்கப்பாதை வழியா கடத்தல் தொழில் பண்ணி பொழைச்சிக்கிட்டு இருந்தோம். ரஃபா டனல் மூடப்பட்டு விட்டதும் எல்லா பிசினஸும் நின்று போச்சு. சோத்துக்கு வழி இல்லாம திணறிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கருணை காட்டுங்க சாமியோ அப்படின்னு சொல்றாங்களாம். இந்த கல்லஞ்சக்கார நேத்தன்யாகு மனம் இறங்குவாரா? அமெரிக்கா இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்கிறது. இதை சாக்கா வச்சு போரை நிறுத்துவோம், உலக மக்களும் கொஞ்சம் போர் அடிச்சு போய் இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஆனால் இஸ்ரேல் ஹமாஸ் ஃபயலுக ஜீவன் டோன் டானிக்கை குடிச்சிட்டு வந்து தெம்பா மறுபடியும் தாக்க ஆரம்பிப்பான். இவனை நம்ப முடியாது. இவனுங்களை உசுரோட விடக்கூடாது. உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்றவங்க, அவன் மேல இறக்கப்படாதீங்க அப்படின்னு சொல்றாராம் நேத்தன்யாகு. காசாவில் இருக்கும் இராணுவம் கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கறது, அடிச்சு தூக்கவா கொன்னு புதைக்கவா அப்படின்னு கேட்குது. பிணைய கைதிகளுக்கு ஏதும் ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை கருணையுடன் தாக்குகிறோம். இல்லைன்னா எங்க தாக்குதல் வேற மாதிரி இருக்கும். பிணைய கைதிகளை பட்டினி போட்டு கொன்று விடாதீர்கள் என்று ஜெர்மன் சான்சலர் சொல்லுகிறார். ஈரான் என்ன பண்ணுதுன்னா ஈராக்கை நோக்கி பீரங்கி குண்டுகளை வீசிக்கொண்டிருக்கிறது. ஏண்டான்னு கேட்டா மிலிட்டரி ட்ரில்லு நடத்துகிறோம் அப்படிங்கிறான். நீ ட்ரில்லு பீரியடு முடிஞ்சு மெயின் சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்குள்ள ஸ்கூல் முடிஞ்சு போயிடுயா. சீனா ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. ஏன்னா இஸ்ரேல் இந்தியாவின் நண்பனாச்சே, மோடி நேத்தன்யாகுவின் ஆருயிர் நண்பனாச்சே. அதனால காங்கிரஸ் கட்சி என்ன முடிவு எடுக்குமோ அதைத்தானே சீனா எடுக்கும், சீனாவும் எடுக்க முடியும். சரி, இந்த சோப்பலாங்கிகள் இப்போதைக்கு போற தொடங்க மாட்டான் போல தெரியுது. எனக்கும் ரொம்ப போரடி, நான் போயிட்டு அப்புறம் வாரேன். jai hind.